அண்மை செய்தி, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 150 ரன்களில் இந்திய அணி சுருண்டது. ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் திணறிய இந்திய அணி 150 ரன்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 150 ரன்களில் இந்திய அணி தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் திணறிய இந்திய அணி 150 ரன்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 150 ரன்களுக்கு இந்திய அணி ஆல் அவுட் ஆகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். வணக்கம் மீனா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரின் முதல் டெஸ்ட் போட்டியானது இன்று பெர்த் மைதானத்தில் தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக இன்று காலை தொடங்கிய இந்த போட்டியில் இந்திய அணி டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. முதல் நாளிலேயே, அதாவது முதல் நாள் பாதியிலேயே இந்திய அணி 150 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருக்கின்றது. குறிப்பாக இந்திய அணியில் ரோஹித் சர்மா இல்லை, பந்து வீச்சாளர்கள் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா போன்ற நட்சத்திர வீரர்கள் இல்லாமல் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் பும்ரா தலைமையில் இந்திய அணி களமிறங்கியது. ஆனால் தொடக்கம் முதலே இந்திய அணி ஒரு சொற்ப ரன்கள் இடைவெளிகளில் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தவித்திருந்தது. குறிப்பாக தொடக்க வீரர்களை ஜெய்ஸ்வால், தேவ்தத் படிக்கல் உள்ளிட்ட வீரர்கள் ரன் எதுவும் எடுக்காமல் ஆட்டத்தை இழக்க மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நட்சத்திர வீரர் விராட் கோலியும் 5 ரன்களுக்குள் வெளியேறினார். தொடர்ந்து அடுத்தடுத்து வந்த வீரர்கள் ஆஸ்திரேலிய அணியின் பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் திணறிய தருணத்தில் நிதிஷ் ரெட்டி மட்டும் அதிகபட்சமாக 41 ரன்கள் எடுத்திருக்கக்கூடிய சூழலில் முதல் இன்னிங்ஸில் முதல் நாளிலேயே இந்தியா 150 ரன்களுக்குள் சுருண்டு ஒரு சற்று ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. ஆஸ்திரேலிய தரப்பை பொறுத்தவரை அனைவரும் சிறப்பான பந்துவீச்சை வீசிய போதிலும் ஹாசில்வுட் மட்டும் சிறப்பாக வீசி 4 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கு இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவதற்கு இந்தியாவுக்கு மிக முக்கிய தொடராக இது பார்க்கப்படும் சூழலில் முதல் நாளிலேயே இந்தியா முதல் இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து முதல் டெஸ்டிலேயே தடுமாற்றமான தொடக்கத்தை கொடுத்திருக்கின்றது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மீனா.